ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாஷாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது பெருமாள் கோவிலில் வழிபடும் முறையும் மற்றும் தீர்த்தத்தை எவ்வாறு வாங்கி அருந்த வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு தெய்வத்தின் கோவிலுக்கு செல்லும் போதும் ஒவ்வொரு முறை மற்றும் எண்ணிக்கையில் பிரகாரத்தை வலம் வர வேண்டும், வழிபாடு செய்ய வேண்டும் என முன்னோர்கள் பல முறைகளை வகுத்துள்ளார்கள். இருந்தாலும் வழிபாட்டு முறைகளில் பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் உள்ளது. எந்த கோவிலில் எவ்வாறு வழிபட வேண்டும், எவ்வாறு வலம் வர வேண்டும், வணங்க வேண்டும், பிரசாதம் வாங்கும் முறை, கோவிலில் வணங்கிய பிறகு உட்கார்ந்து விட்டு வரலாமா, சாமி தரிசனம் செய்த பிறகு தானம் வழங்கலாமா என பலவிதமான சந்தேகங்கள் உள்ளது. எந்த தெய்வத்தின் கோவிலாக இருந்தாலும் நுழைந்ததும் முதலில் ராஜகோபுரம், கொடிமரம் ஆகியவற்றை வணங்கிய பிறகு அந்த தெய்வத்தின் வாகனத்தை வணங்கிவிட்டு செல்ல வேண்டும். எந்த கோவிலுக்கு சென்றாலும் அந்த தெய்வத்தின் மூல மந்திரத்தை ஜபித்து கொண்டே செல்ல வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் வேண்டாத எண்ணங்களை நம் மனம் எண்ணுவதை தவிர்த்து இறைவனோடு நம் மனதை லயிக்கச் செய்ய முடியும். பெருமாள் கோவிலில் முதலில் விநாயகர் மற்றும் தாயார் சன்னதியில் வணங்கிவிட்டு பெருமாள் சன்னதிக்கு வரும்போது பெரிய திருவடி மற்றும் சிறிய திருவடி, அதாவது கருடாழ்வார் மற்றும் அனுமனை வணங்க வேண்டும். பெருமாளுக்கு காவலாக வாகனமாக இருந்து அருள் புரியக்கூடியவர்கள் என்பதால் இவர்களில் யாராவது ஒருவரின் சன்னதி நிச்சயம் இருக்கும். முதலில் இவர்களிடம் அனுமதி பெற்ற பிறகே பெருமாளை காண செல்ல வேண்டும். பெருமாள் சன்னதிக்கு சென்று உள்ளன்போடும் கண்ணார பெருமாளின் அழகை கண்டும் வழிபட வேண்டும். சிலர் சுவாமி முன் சென்றதும் கண்களை மூடி வணங்க துவங்கி விடுவார்கள். இவ்வாறு செய்யக்கூடாது. பெருமாள் அலங்கார பிரியர் என்பதால் பெருமாளை அழகாக அலங்காரம் செய்து வைத்திருப்பார்கள். இதை கண்ணார கண்டு உள்ளம் மகிழ வணங்க வேண்டும். பெருமாள் கோவில்களில் நமக்கு பிரசாதமாக துளசி தீர்த்தம், ஜடாரி ஆகியவை வழங்கப்படும். இந்த அருட்பிரசாதங்களை வாங்குவதற்கும் முறை உண்டு. பெருமாள் கோவில்களில் பெருமாள் முன் 5 பாத்திரங்களில் தண்ணீர் வைத்திருப்பார்கள்.
அர்க்கியம் கைக்கு தரக்கூடிய தண்ணீர். பாத்தியம் என்பது பாதங்களுக்கு உரிய நீர். ஆசமணியம் என்பது உள்ளே பருகக்கூடிய நீராகவும், ஸ்நானநீயம் என்பது திருமேனிக்கு உரிய நீராகவும், சர்வார்த்த தோயம் என்பது நமக்கு தருகின்ற தண்ணீராகவும் இருக்கும். இதற்குரிய மந்திரங்களை சொல்லும்போது அந்தந்த பாத்திரங்களில் நீர் ஊற்றப்படும். இவற்றுக்காக நீர் தனியாக மற்றொரு பாத்திரத்தில் வைத்திருப்பார்கள். இந்த 5 தண்ணீர் நிரப்பப்பட்ட பாத்திரங்களைத்தான் பஞ்சபாத்திரம் என்கிறோம். இதில் நமக்கு தீர்த்தமாக தருகிற சர்வார்த்த தோயத்தில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், மஞ்சள் ஆகிய பொருட்கள் கலந்து வைத்திருப்பார்கள். இந்த தீர்த்தத்தை வாங்கும்போது பெண்களாக இருந்தால் புடவை முந்தானையை இடது கையில் பிடித்து கொண்டு வலது கையை அதற்கு மேல் வைத்து தீர்த்தத்தை வாங்க வேண்டும். ஆண்களாக இருந்தால் அங்கவஸ்திரத்தை இடது கையில் பிடித்தபடி வலது கையை அதன் மேல் வைத்து வாங்க வேண்டும். அங்கவஸ்திரம் இல்லாதவர்கள் வேட்டியின் ஒரு நுனியை பிடித்து வாங்க வேண்டும். அதுவும் இல்லாமல் நாகரிக உடைகளில் செல்வோர் இடது கை மேல் வலது கை வைத்து தீர்த்தத்தை வாங்க வேண்டும். வாங்கிய தீர்த்தத்தை பருகும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை இப்போது பார்க்கலாம். அகால மிருத்யுஹரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாப சமணம் விஷ்ணு பாதோதகம் சுபம். அகால மிருத்யுஹரணம் சர்வ வியாதி நிவாரணம் சமஸ்த பாப சமணம் விஷ்ணு பாதோதகம் சுபம் என்று சொல்லிவிட்டு பருக வேண்டும். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். அகால மிருத்யுஹரணம் என்றால் அகால மரணத்தை போக்குவது. சர்வ வியாதி நிவாரணம் என்றால் எல்லா நோய்களையும் நீக்குவது. சமஸ்த பாப சமணம் என்றால் எல்லா பாவங்களையும் போக்குவது. விஷ்ணு பாதோதகம் சுபம் என்றால் விஷ்ணுவின் பாத தீர்த்தம் மங்களகரமானது. எனவே இந்த மந்திரம் விஷ்ணு பகவானிடம் அகால மரணம், நோய்கள் மற்றும் பாவங்களில் இருந்து விடுதலை பெற வேண்டி சொல்லப்படுகிறது. இவ்வாறு இந்த மந்திரத்தை சொல்லியவாறு தீர்த்தத்தை வாங்கி அருந்த வேண்டும்.
தீர்த்தத்தை வாங்கி அருந்திய பிறகு மீதமுள்ள தண்ணீரை தலையில் தடவிக்கொள்வதுதான் 100க்கு 90% பேர் செய்கின்றனர். ஆனால் அவ்வாறு செய்வது மிக தவறானது. நாம் கையில் வாங்கும் வரை அது புனிதமான தீர்த்தம். ஆனால் வாங்கி அருந்திய பிறகு அது எச்சில் தண்ணீர் ஆகிவிடுகிறது. அதை நமது தலையில் தடவிக்கொண்ட பிறகு ஜடாரி வாங்குவது நமக்கு புண்ணியத்திற்கு பதிலாக பாவத்தையே சேர்க்கும். ஜடாரி என்பது பெருமாளின் திருவடியாகும். எச்சில் தண்ணீர் தடவிய நமது தலையின் மீது பெருமாளின் திருவடி படுவது நமக்கு பாவத்தை மட்டுமே கொண்டு சேர்க்கும். இறைவனின் திருவடி நமது சிரசின் மீது பட்டால்தான் நமது அஞ்ஞானம் மறைந்து ஞானம் பிறக்கும். அதனால் தீர்த்தத்தை வாங்கி அருந்திய பிறகு கைக்குட்டையில் அல்லது புடவை முந்தானையில் துடைத்து கொள்ளலாம். ஜடாரி வாங்கும் போது மிகவும் பணிவுடனும் மனதார பெருமாளை நினைத்து கொண்டு வாங்க வேண்டும். அதன் பிறகு பிரகாரத்தை வலம் வந்து கொடிமரத்தின் முன் விழுந்து வணங்கிவிட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும். இந்த முறையில் வணங்கினால் பெருமாள் கோவிலில் வணங்கிவிட்ட முழு பலன் நமக்கு கிடைக்கும். கோவிலில் உட்கார்ந்துவிட்டு வருவது, கோவிலுக்கு சென்று வணங்கிய பிறகு தானம் செய்வது, இதற்கெல்லாம் கணக்கே கிடையாது. இறைவன் அருள் என்பது நமது ஆன்மாவிற்கு அருளுவது. அது மற்ற விஷயங்களை செய்வதால் நம்மை விட்டு போய்விடாது. இறைவனை வணங்கிவிட்டு எந்த செயலை செய்தாலும் அது நமக்கு நன்மையே தரும். இந்த முறையில் நாம் பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வாழ்வில் மேன்மையடைவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.